ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரெண்டாவது படம் இங்கே உட்காந்து பார்த்து எங்களுக்காக டைம் எடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்க ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இதில் ஒரு விஷயம் நாங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா சரி நாங்கள் ஒரு எக்ஸ்ட்ராடினரி படம் எடுத்தோம் அப்படிங்கலாம் நாங்கள் சொல்ல வரல ஒரு நல்ல இன்டென்ஷனில் ஒரு டீசெண்டான ஒரு படம் எடுத்திருக்கோம் அது நாங்கள் இப்போ உங்க முன்னாடி வைக்கிறோம் ஸோ இதுக்கு மேலே நீங்கள் இதை பற்றி பேசுங்க ஸோ பேசுங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஜெனுவனா தோணுதோ அதை பேசுங்க பட் கண்டிப்பாக பேசிடுங்க பேசாமல் மட்டும் இருக்காதீங்க எங்களுக்கு வந்து ஒரு இண்டிபெண்ட் ஃபிலிம் நீங்கள் எல்லாருமே பேசுனீங்கன்னா தான் அட்லீஸ்ட் ஒரு நமக்கு ஒரு ட்ராக்ஷன் வரும் மக்கள் வருவாங்க இதுக்கு ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் மைக் மைக் கொடுங்க மணி மைக் மைக் கொடுங்க மாயக்கூட்டுங்கிற மிக அருமையான படத்துடைய சேமிப்பாளர் என்னுடைய தமிழ் சினிமா டெப்யூ இது ரொம்ப அழகாக எழுதப்பட்ட ஒரு படம் அப்படின்னு தான் நான் கருதுறேன் ஏன்னா எனக்கு முதல்ல இதை எடுத்துகிட்டு வரப்போ இவங்க ஃபுல்லாக ஷூட் பண்ணி எடிட் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க அண்ட் வெறும் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் வேணும் அப்படின்ட்டு தான் வந்தாங்க பட்டு என்னுடைய இன்புட்ஸ் அவங்க ரொம்ப கொலாபரேட்டிவாக எடுத்துகிட்டு நாங்கள் ஒவ்வொரு பாடலும் வந்து இதில் எப்படி ஒர்க் பண்ணோம்னா அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி அதோடைய ஸ்ட்ரக்சர் அதோடைய ஃபார்மேட் அதனால தான் ஒவ்வொரு பாடலும் சவுண்ட்லேயும் சரி அதோடைய ஃபார்மேட்டும் சரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பொதுவாக நீங்கள் கேட்குற தமிழ் சினிமா பாடல்கள் மாதிரி இல்லாமல் ஒரு புது சவுண்ட் ஒரு புது எஸ்தட்டிக் ஒரு நல்ல ஃபீலிங்கோடு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இன்டென்ஷனாக இருந்தது ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் ப்ளீஸ் எங்களுடைய படத்தை பற்றி பேசுங்க and uh, your <inequity> words will mean a lot to us thank you first ரொம்ப நன்றி சாய்ஸ் ரொம்ப நன்றி இது சமூகத்துல அந்த கட்டமைக்கப்படும் பொழுது முக்கியமா சில பேர் இருப்பாங்க அவங்க தான் முடிவு பண்றாங்க நிறைய விஷயங்கள் அங்க இருந்து நிறைய பேர் அதை பின் தொடறாங்க ஸோ இப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய படைப்பாளிகளுக்கு என்ன ஒரு சமூக பொறுப்பு இருக்கு அதை தான் நம்ம சொல்ல வந்திருக்கோம் அந்த படத்தில் அப்போது அவங்களுடைய பார்வை என்னவா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சமூகம் வந்து கட்டமைக்கப்படுது ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான நோக்கம் இருக்கணும் அந்த எழுத்தோட அந்த தன்மை என்னவா இருக்கணும் இது கிரியேட்டர் அப்படிங்கிற இருந்து பேசுவோம் படைப்பாளின்னு ரைட்டர்ஸாக இருக்கலாம் மற்ற துறையாக கூட இருக்கலாம் இந்த மொத்த படைப்பாளிகளுக்கும் என்ன மாதிரியான ஒரு இது இருக்குன்னு சொல்லி பேசுவோம் இதுதான் இந்த படம் சொல்ல வந்த விஷயம் மற்றபடி எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்களோட அவர் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த விவசாயங்களை கொடுங்க ரொம்ப நன்றி வந்திருக்கு தேங்க்யூத்திர ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அடுத்தடுத்து ரெண்டு படங்கள்லேயுமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் ஏன்னா எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது எனக்கு இந்த படத்தில் கடைசங்கிறது தான் பழக்கம் ஆமாம் ஆமாம் ஆனால் பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையாக வந்திருக்கு ரொம்ப அருமையாக அதாவது படைப்பு ஒரு படைப்பாடி அந்த கதாபாத்திரங்கள் அது இப்படி ஒரு கதை போகுது ஆனால் ஒவ்வொரு இடங்களையும் ஒரு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கு அது ரொம்ப அடிநாளமாக அதுதான் இருந்து அப்படி ஏன்னா நீங்கள் யாரும் என்னங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது ஆனால் அந்த படம் வந்து உங்களை பற்றி எனக்கு சொல்லிச்சு அது எனக்கு ரொம்ப முக்கியமாக படுது இதில் நான் பங்கு பெற்று இருக்கிறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு யாருமே தெரியாது இப்போ நீங்கள் சொன்ன உடனே தெரியும் அந்த கதையோட இழுத்துட்டு போச்சு இல்லை அந்த கதையோடையே நம்மளை அப்படியே இழுத்து கொண்டு போகிறது மாதிரியான ஒரு தன்மையை அது வந்து கொடுத்தது நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க இருந்தாங்க அது பண்ணி எல்லாருக்குமே இந்த படத்தை கொண்டு வந்து கொடுக்குறதுங்கிறது இருக்குங்க அது ஒரு பெரிய விஷயம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நன்றி சார் எங்களோட பேர் ராகுல் எல்லாேருக்கும் நல்லா புரியுது சார் இந்த படத்துக்கு எல்லோருக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் எங்களுக்கோசமும் வெயிட் பண்ணி பார்த்துருக்கீங்க நீங்கள் எழுதுறதுல தான் எங்களோட லைஃப்பெலாம் இருக்குது ஏன்னா சின்ன படம் நாங்கள் நிறைய இடத்துக்கு கொண்டு போனோம் சார் எல்லாரும் ஆக்டர் இல்ல ஆக்டர் இல்ல ஆக்டர் இல்லன்றாங்க கதை நல்லா இருக்குன்றாங்க சார் கடைசி உங்கள்கிட்ட தான் வந்திருக்கோம் நீங்க தான் இந்த படத்தை நல்லபடியா எடுத்துக்கணும் நன்றி நன்றி சார் இந்த படத்தோட எடிட்டர் சொல்றீங்களா எடிட்டர் வந்து நாகுரான் அவரு இங்க இல்ல அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிருக்காரு அவர் வந்து சானிகா யுதம் கேப்டன் டவுன் இதெல்லாம் பண்ணவர் இன்ஃபேக்ட் அதுதான் சார் எங்களுக்கு வந்து ஹானஸ்டா இதில் வந்து நாங்கள் இந்த டெக்னிக்கல் டீம் எங்களோட டெக்னிக்கல் டீமுக்கு வந்து சோ கிரேட்ஃபுல் என்னன்னா இது ஒரு லிமிடெட் பட்ஜெட் நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் எடுத்திருக்கோம் சரிங்களா அண்ட் நாங்கள் இதை இதோட அவுட்புட் வந்து இவ்வளோ ஒரு கொஞ்சம் ஒரு எக்ஸலெண்ட்டாக எங்களால் அதை டெலிவர் பண்ண முடிஞ்சதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்களோட தான் ஸ்டார்டிங் வித் சுந்தர் இந்த படத்தோட கேமராமேன் இந்த படத்தில் ஒரு முக்கியமான பில்லர் அவரு அவரு நாங்கள் கொடுத்த லிமிடேஷன்ஸ்க்கும் அவர் கேட்ட எக்யூப்மெண்ட்ஸில் பாதி தான் நாங்கள் கொடுப்போம் லைட்ஸ் பாதி தான் கொடுப்போம் என்ன கொடுத்தாலுமே அதில் ஒரு பிரில்லியண்டான அவுட்புட் வந்து அவர் நமக்கு இங்கே கொடுத்துருக்காரு அடுத்தது வந்து அஞ்சனா இவங்க கிட்ட நாங்கள் போகும்போது எங்களுக்கு சாங்குக்கு ஐடியாவே இல்லை நாங்கள் வெறும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் போடுங்க இதுதான் பட்ஜெட் அதுக்கே ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் போனோம் ஆனால் இவங்க ப்ராஜெக்டை ஓன் பண்ணி தே இன்ஷார்ட் ஒரு அஞ்சு சாங் அஞ்சு சாங்குமே படத்துல ஒரு நல்ல எலிவேஷன் தான் கொடுத்தது ஸோ அது ஒரு பக்காவாக கிரியேட் பண்ணாங்க அதே மாதிரிதான் நாகுறோம்னு நான் சொல்லுவேன் ஏன்னா அவரு பேக் டு பேக் கமிட்மெண்ட்ஸ்ல இருந்து இருக்கு நாங்கள் அவர்கிட்ட போனப்போ ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் கொடுத்தோம் அதுக்கு என்ன சின்சியாரிட்டி அவர் கொடுத்தாரோ அந்த படங்களுக்கெல்லாம் பெரிய படங்களுக்கெல்லாம் ஆனால் இது ஒரு ஃபார் எக்ஸ்ட்ரீம் இருக்கும் நாங்கள் கொடுக்குற பட்ஜெட்டும் அங்க அவர் வாங்குறதும் பட் அதுக்கு என்ன ஜென்ரனிட்டி என்ன எஃபர்ட் போட்டாரோ அதே எஃபோர்ட் வந்து எங்க படத்துக்கும் போட்டார் ஸோ டெக்னிக்கல் டீம் நபராணக்க மட்டும் டெக்னிக்கல் டீம் யூஸ் சோ கிரேட்ஃபுல் சார் சார் நாங்கள் வந்து ஆக்சுவலி ஒரு ஒரு டீம் சார் இந்த டீமில் வந்து நாங்கள் எங்களோட ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ராங் ஏரியா அப்படின்றது கண்டென்ட் நாங்கள் நிறைய கண்டென்ட்ஸ் வச்சுருக்கோம் இன்ஃபேக்ட் இந்த கதையை வந்து நானும் என் ஃப்ரெண்டு ஸ்ரீனிவாசன் நாங்கள் சேர்ந்து தான் நாங்கள் வந்து எழுதுகிறோம் ஸோ இதில் வந்து நாங்கள் அது மட்டும் இல்லை நா நாகராஜ் இருக்கார் நிச்சயம் வைட்டர் டீம் வினோத் இருக்கான் நாங்களாம் வந்து கதைகளை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குது இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஐடியாவாக இருந்தது இனிஷியலாக சம்வேர் இன் டுவெண்ட்டி ஃபோர்டீன் ஆர் டுவெண்ட்டி தேர்ட்டீன் ஸோ அந்த டைம்லேருந்து ஃபைனலாக நாங்கள் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்கோம் இண்டிபென்டெண்ட்டாக ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணப்போ எல்லாம் ஒன்றும் உட்காந்து பிரெயின் ஸ்டாம் பண்ணோம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ரொம்ப கமர்ஷியலாக போகாமல் இந்த ப்ராசஸை நம்ம ஃபர்ஸ்ட் கற்றுப்போம் அதுக்காக இந்த மாதிரி நாங்கள் ஃபைனலாக இங்கே வச்சிருந்த லாட்டில் இந்த லாட் எடுத்து அதை டெவலப் பண்ணோம் சார்

ஸ்டோரியிலேருந்தும் எல்லாத்துலேயும் அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நாங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணி ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய எடுத்தோம் அதில் நிறைய தப்பு பண்ணோம் அப்படி எடுத்து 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 கத்துக்கிட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்துருப்போம் சார் இப்போ இருபத்தஞ்சு லட்சம் பெருமையாக சொன்னீங்க ரொம்ப பெருமையாக இருக்குது ஆனால் இன்னும் கொஞ்சம் லட்சங்களை போட்டு கொஞ்சம் ஏன்னா இப்போ இந்த படத்துல வந்து மு சார் டெல்லி கணேஷ் சார் அதுக்கப்புறம் சாயித்ரீனா இவங்க தான் தெரிஞ்சவங்களா இருக்காங்க அந்த காயத்ரி இவங்க தான் தெரிஞ்சவங்களா இருக்காங்க இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த படம் இன்னும் பெரிய ரீச் ஆகிருக்குமே கண்டிப்பா சார் ஆனா இப்போ எங்களுக்கு எப்படி ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் அப்ரோச் பண்ணுவோம் அவங்க எப்படி இது பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல ஸோ எங்களுக்கு ஒரு சின்ன பிராண்ட் கிரியேட் பண்ணோன்றது இருந்தது ஸோ அதுக்கு எங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் ஒன்று இப்போ கொடுக்கணும் அப்படின்னு இப்போ நாங்கள் ஒரு டீமா வந்து ஓகே ஓரளவுக்கு எங்க டீசெண்டாக ஒரு படம் பண்ணுறாங்கன்னு ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணோம் ஸோ நெக்ஸ்ட் எங்களுக்கு அதுதான் சார் உங்களை ஆட்டோமேட்டிக்கா ப்ரொடியூசர் உங்களை தேடி வருவாங்க சார் அப்புறம் இதுல நீட்டை பத்தி பேசிருக்கீங்க ஆக்சுவலி இவருக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு என்னன்னா இவங்க அப்பா வந்து மலையாளத்தில் ஒரு பெரிய ஐக்கான் ஒரு பெரிய டைரக்டர் இருபது படங்கள் பண்ணவர் ஆக்சுவலி அந்த அவங்க அப்பாவை பற்றிய கதையை கேட்கும்போது அது ரொம்ப எமோஷனல் அவருக்கு ஒரு இந்த படம் பண்றது வெறுமனே இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும் கோல் இல்லை அதை நீங்களே சொல்லிடுங்க அவர் பேர் என்ன எங்க அப்பாவோட அப்படி இல்லை சார் எங்க அப்பா அவர் பேர் கேஜி ஜி ராஜசேகர் அவர் மலையாளத்துல வந்து ஒரு இருபது படம் பண்ணியிருக்காரு பட் அவர் கடைசி படம் ப்ரொடியூஸ் பண்ணாரு ஸோ அதில் வந்து எங்களுக்கு நிறைய லாஸ் எல்லாம் வந்தது ஸோ அதுக்காக நான் வந்து வேலைக்கு போக வேண்டியது இருந்தது வேலை பண்ணோம் அந்த கடனெலாம் அடைச்சிட்டோம் இப்போ கையில் கொஞ்சம் காசு இருந்தது ஸோ அதனால எல்லாரும் காசு போட்டு படம் எடுத்தோம் சார் சார் ஸ்டோரியில நீங்க ஃபுல்லாக அந்த ஸ்டோரி உள்ள போற மாதிரி தான் இருக்கு ரெண்டு இடத்துல வந்து ஒரு மிஸ்டேக் பண்ண மாதிரி இருந்தது ஒன்று உங்களை ஓவர் டாக் பண்ணி நீங்களே போன மாதிரி சார் அந்த வேக் சார் பேசினது நான் கிரியேட் பண்ண கேரக்டர் என்னையே ஓவர் டாக் பண்ணி போதா அது உங்களுக்கு தோணுச்சா இன்னொரு இடம் வந்து ஆட்டோ கார் ஜீன்ஸ் போட்டு உக்காந்து பாத்ரூம் போயிட்டு அது அவர் வந்து பாத்ரூம் போற மாதிரி இல்ல சார் அது அது வந்து அவர் அந்த இடத்துல உட்கார்றாரு மாதிரி வச்சோம் அப்புறம் அந்த விவேக் சார் வந்து சும்மா ஒரு டார்க் ஹியூமருக்கு ஒரு ஃபன் எலிமெண்டா வச்சோம் அந்த கேரக்டர் உங்களை ஓவர் டாக் பண்ற மாதிரி இருந்து நீங்க வச்சிருக்கீங்களோன்னு நினைச்சேன் சார் அப்புறம் இந்த படத்துல नीट பத்தி பேசிருக்கீங்க பாத்துட்டு நம்ம இதே மாதிரி தான் ஒரு கேரக்டர் வந்து எழுதும் ஒருவேளை அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டீங்களா இல்ல வந்து நீங்களா கிரியேட் பண்றீங்களா சார் இந்த மாதிரி ஆக்சுவலி இந்த கேரக்டர் வெளியில வந்து அந்த ரைட்டரை கேட்கற நிறைய இருக்கு சார் லைக் ஒரு படம் மட்டும் இல்ல ஆமா சார் ஆத்தர் இன் சர்ச் ஆஃப் சிக்ஸ் கேரக்டர்ஸ் சொல்லிட்டு ஒரு புக் சிக்ஸ் கேரக்டர்ஸ் இன் சர்ச் ஆஃப் ஆத்தர் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு சார் ஸோ அந்த மாதிரி இந்த கேரக்டர் வெளியில வந்து இந்த ரைட்டர் கேட்ட கேட்கறதுன்றது நிறைய கதைகள் இருக்கு அதெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டா போச்சு நல்லா இருக்கு ஆனா என்னால பேக்ரவுண்ட்லாம் ஏன் வந்து இந்த டிராயிங் மாதிரி பண்ணிருக்கீங்க

பட் இது ஆல்ரெடி இருக்கு எக்ஸாம்பிள் தான் ரத்து பண்ணணும் நீங்கள் நீட்டு எழுதி எழுதிதான் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தது இல்லை சார் நாங்கள் அப்படியே ஆக்சுவலி கொடுக்கல அதான் அந்த ஓப்பன் எண்டாக நாங்கள் வச்சோம் சார் என்னன்னா அது நீட் நீட்டை அவங்க கிளியர் பண்ணிட்டு வராங்களா இல்லை அது ரத்தாயிடுச்சான்றது வந்து நம்ம வேர்ட்ஸில் எதுவுமே கன்வே பண்ணல ஏன்னா அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டும் இருந்தது நமக்கு வந்து நீட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து ரத்தாக இருந்தது ஸோ அதனால தான் அது ஓப்பன் அண்டாக விட்டு அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல நம்ம படம் ரொம்ப நல்லா இருக்கு தேங்க்யூ சார் டேலில் நல்லா இருக்குங்க மாற்று சினி நிச்சயம் விரும்புகிறவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நான் வெகுஜி நம்ம மக்களிடையே அந்த படத்தை கொண்டு வர ரொம்ப விளம்பரம் பண்ணியிருக்கணும் நீங்கள் கண்டிப்பாக சார் ரிலீஸுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எங்கே படத்தை போட்டு காட்டி எப்படியாவது பண்ணுங்க பண்ணுங்கன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லுவேன் சார் சார் நீங்கள் நீங்கள் ஜஸ்ட்டு

ஈவன் ரைட்டிங்லேயே வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிப்போம் டேர்ன் பாக்கும்போது இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணி அதே மாதிரி தான் இல்ல ஓகே இதோட மார்க்கெட்டிங் ப்ராசஸ்லேயும் மேபி நாங்கள் லேட்டாக வந்திருக்கோம் மார்க்கெட்டிங் நீங்கள் செலவே பண்ணியிருக்கூட தேவையில்லை சினிமாவில் இருக்கின்ற இருக்கிற இயலமுயக்குழுகிட்ட நீங்க கொடுத்துருந்து படத்தை பாருங்க சொல்லி அவங்களே ப்ரமோஷன் பண்ண வச்சிடலாம் ரொம்ப ஈஸியாக வந்துருக்கோம் அது நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணோம் சார் நம்ம ஆக்சுவலி இந்த படம் முடிச்சு ஒரு ஒன் இயர் வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் நம்ம நிறைய பேருக்கு கூப்பிட்டு காமிச்சோம் இதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நம்ம அப்ரோச் பண்ணோம் அது நமக்கு பேர் நிறைய கிளிக் ஆகலை நிறைய பேர் வந்து ஆர்டிஸ்ட் வேல்யூ வேணும்னு சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி பல பல ரீசன் சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு இதை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பட் இந்த படம் இந்த வருடத்தையே ஒரு முயற்சி இருந்த முக்கியமான படங்கள் தேங்க்யூ சார் அந்த குலக்கு ஆசாரி வேலை தான் ஆசாரி தான் செய்யணும் குலக்கல்வி திட்டத்தை வற்புறுத்திருக்கு

பெரோபாகத்துக்கு ஜெயராம் மாதிரியிருக்காங்க இன்னும் بدل சின்ன மினி ஜெயராம் வெச்சிருங்க மினி ஜெயராம் இல்ல நடிப்புல நல்ல பெரிய ஜெயராம் இதுக்கப்புறமா அந்த முருகன் மந்திரமும் ஒரு வச்சு சார் பப்ளிசிட்டிக்கு கொஞ்சம் கவுட செலுத்தணும் கண்டிப்பா நம்ம முருகன் மந்திரம்லாம் வந்து நம்ம சீமா ஆராய்ச்சி பண்ணி இந்த படத்தை அவர் सपोर्ट பண்றதே இது நல்ல படங்குறது புரிஞ்சது நான் एक्चुअली रिकमेंडमेंट அவட்டோ முருகன் மந்திரம் சார் ராஜவேல் சார் இவங்க வீட்டுல லேட்டா போனோம் நாங்க எங்க தப்பு தான் லேட்டா போனோம் அதனால இவங்களால இவங்க என்ன புஷ் பண்ண முடியுதோ பண்றாரு இன்னொரு இம்பார்டன் விஷயம் நம்ம ராஜ்வேல் சார் அவரை பத்தி கண்டிப்பா சொல்லி அவர் வந்து சார் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல வாங்க சார் அவர் அபிபி படத்தோட கோ டைரக்டர் தான் வந்து எங்களுக்கு ஏன்னா எங்களுக்கு இண்டஸ்ட்ரி எல்லாம் பெருசா தெரியாது உள்ள டேரக்டர்ஸ் தெரியாது யாருமே தெரியாது இவரை நாங்க மீட் பண்றோம் இவர்கிட்ட நாங்க பேசுறோம் இவர் எங்களை கூப்பிட்டு போய் ஒரு ஒரு அழகான இண்டஸ்ட்ரியை காட்டினாரு என்னன்னா கால் பண்ணுவாரு பிரதர்

ஆனால் அவன் இந்த கேரக்டருக்குலாம் சம்மந்த இல்லை பட் சும்மா அவனுக்கு ஒரு அவனுக்கு அந்த பேரை வச்சது சார் இன்னொரு விஷயம் லாஸ்ட் சார் அரவிந்த் கூட நம்ம தேங்க் பண்ணோம் ஆக்சுவலி அரவிந்த் வந்து அவர் அஸ்தம் படம் டேரக்டர் அவர் இந்த படத்தில் அசோசியேட் ஆகணும்ன்ற அவசியமும் இல்லை அவர் பர்சனலாக எடுத்து அசோசியேட் ஆகி எங்களுக்கு இன்னைக்கு அட்லீஸ்ட் தியேட்ரிக்கல் ரிலீஸ் இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஸ்ட்ரென்த் எங்களுக்கு இருக்கு அரவிந்த் போவோம் சார் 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 ஃபேமிலி வந்து மியூசிக் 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 அம்மா கேள்விப்பட்டோம் அதனால தான் லேடி வச்சிருக்கீங்க சிங்கர் பாடுவாங்க அவ்வளோதான் நாவல் தலைவி ரெண்டு படம் வந்தது ஒண்ணு வந்து தலா அஜித் அருள் ரீசார் அதுவும் நாவல் தான் போவோம்

ப்ரொடியூசர் கிட்ட காமிச்சப்போ அவர் சொன்னது என்னன்னா பிரதர் நீங்கள் இதை பைலட் ஃபிலிம் வச்சுக்கோங்க இந்த ஸ்க்ராப் பண்ணிடுங்க நம்ம வந்து இது ஒரு ஹீரோ ஃபேஸ் வச்சு நம்ம அந்த சீன்ஸ் மட்டும் நம்ம ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னோம் பட் நாங்கள் டீமாக ஓகேவா இல்லை அது வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு தான் வந்து தேங்க்ஸ் சொன்னோம் ராகுல் ஆகட்டும் எங்கள் ப்ரொடியூசர்ஸ் ஏன்னா அவங்க வந்து ஸ்டபனாக இருந்தாங்க நோ இது இப்படி நம்ம கமிட் பண்ணியிருக்கோம் இப்படி தான் நம்ம போவோம் அப்படின்னு ஸோ நம்ம அதை டிசைட் பண்ணோம் ஏன்னா நாங்கள் ஒரு விஷயத்துல என்ன ஸ்ட்ராங்ண்ணா சார் எங்கள் டீம்ல எங்களால ஒரு நல்ல கதைகள் கொடுக்க முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கு சோ இந்த கதை இல்லைன்னா இன்னொரு கதை அப்படிதான் நாங்க அந்த ப்ரொடியூசர் கிட்ட சொன்னோம் சார் இதை விடுங்க சார் நம்ம வேற கதை கேளுங்க ஆனா இந்த கதையில இவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் நாங்க ஒருவேளை அவர் இல்லைன்னா எந்த நடிகரை போடலாம் இருந்தீங்க ஒருவேளை அவர் இல்லைன்னா ஏன்னா இவர் நல்ல பிரமாதமா பண்ணிருக்காரு பட் இவர் இல்லைன்னா யாரை போட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன் எஸ்ஜே சூர்யா சார் போட்டிருக்கலாம் அப்புறம் குரு சமசுந்தரம் அந்த மாதிரி நிறைய சார் ஆப்ஷன்ஸ் சார் அவங்க அப்பாவே ஒரு ரைட்டர் டேரக்டர் இல்லைங்க அவர்கிட்ட அந்த கதையை எடுத்துக்கலோ அவர் பாத்திர படைப்பு ஏதாவது மாத்திரம் ஃபீல் பண்ணார் அந்த மாதிரி இல்லை சார் அவர் வந்து இந்த பக்கா முழுக்க முழுக்க கமர்ஷியல் ஸ்டைலில் ஃபுல் ஃபைட் ஆக்ஷன் அந்த மாதிரி இருக்கிறவர் சார் அஜயன் பாலா படத்தை பற்றி சொல்லுவாங்க எல்லோருக்கும் வணக்கம் நான் வந்து லாஸ்ட் வீக் இந்த படத்தை வந்து போட்டு காமிச்சேங்க ஒரு நான் இந்த மாதிரி ஐந்தாறு எழுத்தாளர் ஒரு இருபது முப்பது எழுத்தாளர்களை கூப்பிட்டு போர் ஃபிரெண்ட்ஸில் காமிச்சாங்க அன்னைக்கு நான் வந்து படத்தை பார்க்க ஒரு முதல்ல ஒரு பதினைஞ்சு நிமிஷம் நான் கிட்டேன் நான் படம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது அந்த பதினைந்து நிமிஷம் பார்க்குறது தான் இன்னைக்கு வந்தேன் அந்த இது இன்னைக்கு இங்கே திரையுறாங்கன்னு சொன்னாங்க சரின்ட்டு வந்தேன் உங்களோட வந்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது உண்மையிலே எனக்கு இன்னொரு கியூரியாசிட்டி இந்த படத்தை நம்ம ப்ரெஸ் பீப்புள் இதை எப்படி எடுக்க எடு எப்படி இதை பார்க்க அப்படின்னு நினச்சேன் உண்மையிலே இந்த ஷோவோட ஹீரோ நீங்கள் தான் உண்மையிலே வந்து இதை அவ்வளோ அருமையாக வந்து நீங்கள் எல்லோரும் ரசித்ததும் இங்கே வந்து நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணதும் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு நான் பத்திரிக்கையாளனாகவும் இருக்கேன் ஒரு படைப்பாளராகவும் இருக்கேன் ஒரு ரசிகனாகவும் இருக்கும்போது ரொம்ப பெரிய நம்பிக்கை வருது நீங்கள் எப்படிப்பட்ட பரிசோதனை படம் கூட தைரியம் பண்ணலாம் வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை தூக்கிட்டு போயிடுவீங்க அப்படின்னு உங்கள் மேலே எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வருது இந்த ஏன்னா நான் இது இது எப்படி பார்ப்பீங்களோ இதில் என்ன இது எப்படி நீங்கள் கொண்டு போவீங்களோ அச்சம் வருது அது எனக்கு இந்த நிமிஷத்தில் வந்து தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சியில் நம்முடைய பத்திரிகைகளுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படிங்கிறது இந்த படத்தோட திரை நல்ல கிடைச்ச வரவேற்பு பலமாகும் நம்மளுக்கு நிருபுணமாகும் அதனால் இதை நீங்கள் இவ்வளோக்கவ்வளோ நீங்கள் சிறப்பாக இதை கொண்டு போகிறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ தமிழ் சினிமா ஒரு இன்னும் பல ஆரோக்கியமான படைப்பாளிகளை வித்தியாசமான படைப்பாளிகளை வித்தியாசமான கதைகளை அனுப்பக்கூடிய படைப்பாளிகளை கொண்டு வரும் அப்படிங்கிறதுல மாற்று சத்தியமில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கு எதில் என்ன தெரிஞ்சோம்னா இதில் ஒரு தன்னுடைய தான் நினைச்ச ஒரு கதையை ஒரு வித்தியாசமான ஒரு கதையை புதிய க ஒரு வித்தியாசமான கதையாக அது அந்த இந்த பட்ஜெட்டுக்குள்ளே கன்விக்ஷனோட எந்த சமரசமும் இல்லாமல் இப்படி ஒரு கதாநாயகனை போட்டு அவரை எடுக்கணும் அவர் வந்து ஒரு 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 நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல இருக்க வரக்கூடிய ஒரு கே ஏஜ் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டராகவே உருவாக்கி அதை நடிக்கணும்னு அந்த அதை எடுத்து முழுசாக நீங்கள் நிறைய முன்னாடி வந்து சக்சஸ்ஃபுல்லாக தெரியல உண்மையிலேயே அந்த இயக்குனர் வந்து உண்மையிலே எல்லாரும் திரும்புவதோ எல்லாரும் பாராட்டலாம் பங்கேற்ற அனைவருமே சிறப்பாக இருக்கீங்க நன்றி அஜய் ரெண்டு வாழ்த்துக்கோங்க நாளைக்கும் நான் தொடர்ந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் நான் தொடர்ந்து ப்ரொமோட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட வந்து பார்த்தது எனக்கு ஆந்திர உங்களோட ரிசபஷன்ல பாக்கும்போது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வருது இன்னி வருங்கால தமிழ் சினிமா வந்து மிகப்பெரிய அவுல கொண்டு போறோம் அப்படிட்டு நம்பிக்கை ஒரு லாஸ்ட் திங் சார் ஒரு லாஸ்ட் திங் வந்து டெல்லி வந்து நாங்க தேங்க் பண்ணோம் and மூரயா சீ இவங்கலாம் வந்து எங்க நாங்க சொன்ன நாங்க தயக்கமா வந்து உங்க கிட்ட போறோம் எங்க கிட்ட இருக்கிற பட்ஜெட்டை சொல்றதுக்காக நாங்க அந்த பட்ஜெட்டை சொல்லியும் அவங்க வந்து எங்களை ரிசீவ் பண்ண விதமாகட்டும் எங்களுக்காக அவங்க நடித்து கொடுத்தது நாங்கள் வந்து வி ஆர் கிரேட்ஃபுல் அப்புறம் இன்னொன்று வந்து இவர் நம்ம ஃப்ரெண்டு கார்த்திக் இவர் தான் வந்து உடன்பால் டைரக்டர் அண்ட் இவருமே எங்களுக்கு பண்ண சப்போர்ட் இப்போ எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிற சப்போர்ட் எங் அவருக்கு தெரியும் தான் எங்கள் லிமிடேஷன் இப்போ இவர் வந்து இவரால் என்ன புஷ் பண்ண முடியுது யாரெல்லாம் கொண்டு வர முடியுது இந்த படத்தை எங்கெல்லாம் கொண்டு போக முடியுதோ அத்தனையும் ட்ரை இருக்காங்க ஸோ இது ஒரு டீம் சார் நாங்கள் இப்போ உங்ககிட்ட இதை ஆஃபர் பண்ணிட்டோம் நீங்கள்

كو okay, wow. okay. okay, okay, okay. okay,